சிறுமலையில் வெடிவிபத்து நடந்த இடத்தில் 8 ஜெலட்டின் குச்சிகள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் என்.ஐ.ஏ. அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். திண்டுக்கல்லில் இருந்து சிறுமலைக்கு செல்லும் மலைப்பாதையில் 18 கொண்டை ஊசி வளைவுகள் உள்ளன. இதில் 17வது கொண்டை ஊசி வளைவு அருகே வனத்துறையினர் கண்காணிப்பதற்காக வாட்ச் டவர் அமைத்திருக்கிறார்கள். அதன் அருகே துர்நாற்றம் வீசியுள்ளது. இதுகுறித்து அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் நேற்று வனத்துறைக்கும் திண்டுக்கல் தாலுகா காவல் நிலையத்திற்கும் தகவல் தெரிவித்தனர். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் மற்றும் சிறுமலை வனத்துறையினர் JMJ என்பவருக்கு சொந்தமான பட்டாக்காட்டில் துர்நாற்றம் வீசும் பகுதிக்கு சென்று பார்த்தபோது மர்மமான முறையில் அழுகிய நிலையில் ஆண் சடலம் கிடப்பதை கண்டுபிடித்தனர். இறந்து 4 நாட்களுக்கு மேலானதால் சடலம் மிகவும் அழுகிய நிலையில் காணப்பட்டுள்ளது. இறந்து கிடந்த நபர் அருகே பை ஒன்று இருந்துள்ளது. பையின் உள்ளே பேட்டரி வயர் மற்றும் வெடிபொருட்கள் இருப்பதை கண்டனர். அந்த பையை கொட்டி பார்த்தபோது மர்ம பொருள் வெடித்ததில் மணிகண்டன், கார்த்திக் என 2 காவலர்கள் மற்றும் ஆரோக்கிய செல்வம் என்ற வனத்துறை ஊழியருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. இதையடுத்து காவல்துறையினர் உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பவ இடத்தில் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை மேற்கொண்டனர். இறந்து போன நபர் வைத்திருந்த பையில் இருசக்கர வாகனத்தின் பேட்டரி மற்றும் 8 ஜெலட்டின் குச்சிகள், வயர் ஆகியவற்றை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். மேலும் வெடிகுண்டு மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு சோதனையும் மேற்கொள்ளப்பட்டது. கியூ பிரிவு போலீசாரும் விசாரணை நடத்தினர். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பிரதீப் நேரடியாக சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வு மேற்கொண்டார். போலீசாரின் தீவிர விசாரணையில் இறந்து போன நபர் கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தைச் சேர்ந்த சபு என்பதும் இவர் மிளகு வியாபாரம் செய்து வருவதும் தெரியவந்தது. இவர் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு திண்டுக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து சிறுமலைக்கு அரசு பேருந்தில் சென்றுள்ளார். 17வது கொண்டை ஊசி வளைவு அருகே உள்ள வனத்துறையால் அமைக்கப்பட்டுள்ள வாட்ச் டவர் அருகே இறங்கியுள்ளார். பின்னர் வாட்ச் டவர் அருகே உள்ள JMJ என்பவருக்கு சொந்தமான பட்டா காட்டிற்கு சென்றிருக்கிறார். அங்கே அமர்ந்து மதுபானம் குடித்த அவர் தான் கொண்டு வந்த பையிலிருந்து ஜெலட்டின் குச்சி, வெடிமருந்து, பேட்டரி, வயர் ஆகியவற்றை மதுபோதையில் வெளியே எடுத்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக வெடி வெடித்ததில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்திருக்கலாம் என்று போலீஸ் தரப்பில் கூறப்படுகிறது.
இது தொடர்பாக போலீசார் கேரள மாநிலம் இடுக்கிக்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். இந்நிலையில் இன்று பயங்கரவாத எதிர்ப்பு படை மற்றும் கியூ பிரான்ச் போலீசார் சம்பவம் நடைபெற்ற இடத்தில் விசாரணை மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சம்பவம் நடைபெற்ற இடம் மற்றும் தாலுகா காவல் நிலையத்தில் NIA அதிகாரிகளும் சோதனை செய்தனர். மேலும் சிறுமலைக்கு பேருந்தில் செல்லும் போது அவரோடு இருக்கையில் அமர்ந்து சென்ற சிறுமலையைச் சேர்ந்த நபர் ஒருவரிடமும் NIA அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். இறந்து போன நபரின் பையில் ஜெலட்டின் குச்சிகள், பேட்டரி, வயர் மற்றும் வெடிபொருட்களை எதற்காக சிறுமலைக்கு கொண்டு வந்தார்? விவசாயம் செய்யும் காட்டில் தண்ணீருக்காக கேணிக்கு வெடிவைக்க வெடிபொருட்கள் கொண்டு செல்லப்பட்டதா அல்லது சட்டவிரோதமான செயல்களுக்கு பயன்படுத்தும் நோக்கத்தோடு வெடிபொருட்கள் கொண்டு வரப்பட்டதா என்று போலீசார் பல்வேறு கோணங்களிலும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இறந்த கேரளாவைச் சேர்ந்த சபு ஏற்கனவே சிறுமலையில் உள்ள பட்டாக்காடுகளை குத்தகைக்கு எடுத்து மிளகு பயிர் செய்து வியாபாரம் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.